அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிய சிற்பி குஜராத் மாநிலம் சோமநாதபுரம் கோயிலை வடிவமைத்த சோம்புராவின் பேரன் சந்திரகாந்த் சோம்புரா. ராமர் கோயில் நாகர் கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் ராமர் கோயிலின் பல அம்சங்கள் தென்னிந்திய பாணியில் அமைந்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் உள்ள பெரிய கோவில்களில் வெளி சுற்றுச்சுவருக்கு உள்ளே உயரமான மதில்களுடன் கூடிய உள் பிரகாரங்கள் இருக்கும். ஆனால் குஜராத் சோமநாதர் கோயில் உட்பட வட மாநிலங்களில் இது போன்ற உள் பிரகாரங்கள் என்ற வழக்கம் இல்லை. ஆனால் ராமர் கோவிலை சுற்றி 4 பக்கங்களிலும் செவ்வக வடிவில் 732 மீட்டர் 14 அடி அகலத்துடன் கூடிய சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. இந்த சுற்றுச்சுவரில் வால்மீகி ராமாயணத்தில் வரும் 100 காட்சிகள் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தால் அடுத்த 48 நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் என்பது தென் மாநிலங்களில் மட்டுமே வழக்கத்தில் உள்ளது. வட மாநிலங்களில் அப்படி இல்லை. ஆனால் ராமர் கோயிலில் இன்று பிராண பிரதிஷ்டை எனப்படும் கும்பாபிஷேகம் முடிந்ததும் 48 நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்து மதத்தில் விநாயகரை முழுமுதற் கடவுளாக வழிபடும் காணபாத்தியம், சிவனை வழிபடும் சைனவம், விஷ்ணுவை வழிபடும் வைணவம், சக்தியை வழிபடும் சாக்தம், சூரியனை வழிபடும் சௌமாரம், முருகனை வழிபடும் கௌமாரம் என 6 விதமான வழிபாடு முறைகள் உண்டு. அயோத்தி ராமர் கோவிலில் கருவறையில் இருக்கும் ராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அவர் வைணவம். அடுத்து புதிய கோவிலில் அமைந்திருக்கும் பிரகாரத்தில் 4 மூலைகளில் ஒரு மூலையில் விநாயகர் சன்னதி, மற்றொரு மூலையில் சிவபெருமான் சன்னதி, அடுத்த இரு மூலைகளிலும் துர்க்கை மற்றும் சூரியனார் சன்னதிகள் அமைந்துள்ளன. ராஜஜென்ம பூமி வளாகத்தில் ராமரின் வாழ்வில் தொடர்புடைய மகரிஷிகளின் சன்னதிகள் அமைந்துள்ளது. அதன்படி வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகஸ்தியர், வால்மீகி ஆகியோருக்கு நிசாந்த் ராஜாவுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ராமர் வனவாசத்தில் இருந்தபோது சீதைக்காக ராவணனுடன் போராடி பலியான பறவை இன அரசனான ஜடாயுவுக்கு ராமபிரான் ஈமக்கிரிகைகளை செய்தார். அதனால் ராமர் கோவில் வளாகத்தில் குபேர மூலையில் பிரம்ம மண்டபமான ஜடாயு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இது தவிர ராமபிரான் வாழ்வில் தொடர்புடைய சபரி, அகல்யா ஆகிய மாத ராசிகளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதோடு அன்னபூரணா சன்னதியும் அனுமன் சன்னதியும் அமைந்துள்ளது.